ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா, ஒரு கோதுமை மாவு வச்சுட்டு நம்ம அல்வா தான் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம அல்வா செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்துட்டு அரை கப்பு நெய், வீட்டில் காசுன நெய்யே எடுத்திருக்கேங்க. அதை எடுத்து அரை கப்பு ஊற்றிருக்கேங்க. அதிலே நான் வந்துட்டு முந்திரி வந்துட்டு ஒரு பதினஞ்சு முந்திரி போட்டிருக்கேங்க. பதினஞ்சு முந்திரி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க, வறுத்துக்கோங்க. அதில் வறுத்து எடுத்துக்கலாங்க. மொத்தமாக வறுத்து எடுத்துட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதே நெய்யில் வந்து நம்ம கோதம்பு மாவை வந்து போட்டுக்கலாங்க. அதே அரை கப்பு கோதுமை மாவு போடுறேங்க. நெய் எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு தான் எல்லாமே எடுக்கணும். நான் அரை கப்பு கோதுமை மாவு ஜலிச்சு இதை மாதிரி நெய்யில் போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. சிம்மில் தான் வச்சு பொரிக்கணுங்க. ஹை சி ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா பொரிஞ்சு வரப்போ நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அந்த அந்த உடைய அந்த மாவெல்லாம் வந்து கரெக்டாக வந்துட்டு கலந்துடணும் அதில், அந்த நெய்யில். அந்த மாதிரி பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். மாவு நெய் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு சர்க்கரையை போடலாங்க. சர்க்கரை வந்துட்டு அதே கப்பில் நம்ம அரை கப்பு சர்க்கரை போடுறோங்க. எல்லாம் ஒரே மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கோங்க, ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ அரை கப்பு ச சர்க்கரை எடுத்துகிட்டு நம்ம அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போங்க. கரண்டி கை விடாமல் கிண்டி கொண்டே இருங்க.
இப்போ ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இதில் அப்படியே ஒட்டி பிடிக்காமல் வருங்க. அப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு கூட வரும். அந்த ரவை கேசரி செய்வோம்ல அந்த மாதிரி. அப்போ நம்ம இதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த முந்திரியை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது எப்படி வருது பாருங்கள். இதில் ஒட்டாமல் வருது பாருங்கள், சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள், இது ஒட்டாமல். இதாங்க இதோட கன்சிஸ்டன்சி. பாருங்கள், கோதுமை அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அதை நம்ம அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.